இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் யுவராஜ் சிங் கடந்த இரண்டாயிரத்து ஏழில் நடந்த உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி போட்டியில் ஒரே ஓவரில் முப்பத்தாறு ரன்கள் விளாசினார். அந்த சாதனை இதுவரை தகர்க்க முடியாததாக இருந்த நிலையில் சமோவா அணி வீரர் டேரியஸ் விசர் என்பவர் முப்பத்தொன்பது ரன்கள் விளாசி உலக சாதனை படைத்தார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடந்த முதலாவது சர்வதேச டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து வீரர் ஸ்டுவர்ட் பிராட் வீசிய ஒரே ஓவரில் இந்திய வீரர் யுவராஜ் சிங் ஆறு பந்துகளையும் சிக்சருக்கு பறக்கவிட்டு அசத்தினார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி வரலாற்றில் ஒரு ஓவரில் முப்பத்தாறு ரன்கள் எடுக்கப்பட்டது அதுவே முதன்முறை. அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் வெஸ்ட் இண்டீஸ் வீரர் பொல்லார்டு, இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் நிக்கோல்ஸ் பூரன், நேபாள வீரர் திபேந்திர சிங் ஆகியோரும் ஒரு ஓவரில் முப்பத்தாறு ரன்கள் குவித்துள்ளனர். யுவராஜ் சிங்கின் சாதனை சமன் மட்டுமே செய்திருந்த நிலையில் பதினேழு ஆண்டுகளாக அதனை யாரும் தகர்க்க முடியவில்லை. இந்த நிலையில் ஐசிசி சார்பில் நடத்தப்பட்ட டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை ஈஸ்ட் ஏசியா பசிபிக் தகுதிச் சுற்றில் பசிபிக் தீவுகளில் உள்ள நாடுகளான வனாட்டு மற்றும் சமோவா அணிகள் மோதின. சமோவா அணி முதலில் பேட்டிங் செய்தது. சமோவா வீரர்கள் அடுத்தடுத்து சொற்ப ரன்களில் வெளியேறினர். மறுபுறம் அந்த அணியின் டேரியஸ் விசர் அதிரடியாக ரன்களை சேர்த்து வந்தார். சமோவா அணி இருபது ஓவர்களில் நூற்று எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தது. அதில் டேரியஸ் விசர் மட்டும் ஐந்து பவுண்டரி, பதினான்கு சிக்சர் உட்பட அறுபத்தி இரண்டு பந்தில் நூற்று முப்பத்தி இரண்டு ரன்கள் குவித்தார். எட்டு வீரர்கள் ஒற்றை இலக்கத்தில் ஆட்டமிழந்தனர். இந்த போட்டியில் வனாட்டு வீரர் நாலின் நிபிகோ வீசிய பதினைந்தாவது ஓவரில் டேரியஸ் விசர் ஆறு சிக்ஸ் அடித்தார். அந்த ஓவரில் மூன்று நோபால்களும் வீசப்பட்டன. அந்த ஓவரில் மட்டும் மொத்தம் முப்பத்தொன்பது ரன்கள் கிடைத்தது. இதன் மூலம் சர்வதேச கிரிக்கெட்டில் ஒரே ஓவரில் அதிக ரன் எடுத்த சாதனை படைக்கப்பட்டது. இதன் மூலம் பதினேழு ஆண்டுகளாக அசைக்க முடியாத யுவராஜ் சிங்கின் சாதனை தகர்க்கப்பட்டது. அதேபோல் டுவெண்டி டுவெண்டி போட்டியில் அதிக சிக்சர் பதினான்கு அடித்த சாதனையையும் டேரியஸ் படைத்தார்.